ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். குழந்தைங்க சாக்லேட்னு கேட்டாங்கன்னா இனி கடையில் வாங்காதீங்க, வீட்லேயே ரொம்ப ஈஸியாக சாக்லேட் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டெய்ரி மில்க் சாக்லேட் டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது செய்யறதுக்கு 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடரை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதில் 3/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் அமுல்யா பால் பவுடர் யூஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக பேனில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை, 1/4 கப் தண்ணி ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும்போது கையில் எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபைனலாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு நறுக்குன நட்ஸும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதை பட்டர் அப்ளை பண்ணி வச்சிருக்க பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனில் பின்பக்கமாக பட்டர் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணிக்கணும். ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்செடுத்தாலே போதும், சூப்பரான homemade chocolate ரெடி ஆகிடும். சர்க்கரை சேர்க்க விருப்பப்படாதவங்க ஆல்ரெடி நம்ம சேனலில் வெல்லம் போட்டு சாக்லேட் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சாக்லேட்டை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.